ஜீவ பிரம்மைக்க வேதாந்த ரகசியம் கடப்பை பரமஹம்ஸ ஸ்ரீ சச்சிதானந்த யோகீஸ்வரர். சரீரமே காசி ஷேத்திரம். நமது இந்தியாவில் இருக்கப்பட்ட காசி, பிரயாகா, ஸ்ரீசைலம், காஞ்சி, காளஹஸ்தி முதலானவைகளெல்லாம் சரீரத்தில் இருக்கின்றனவே ஒழிய மற்ற எவ்விடங்களிலும் இல்லை. சரீரமே காசி ஷேத்திரம். இந்த சரீரத்தினால் செய்யப்படும் பிரம்ம ஞானமே காசி, கங்கை. பிரம்ம ஞானத்திற்கு வேண்டிய ஸ்ரத்தைகளே கயா. குருவை யாசித்து அவரால் பிரம்மோபதேசம் பெறுவதே பிரயாகை. விஸ்வேஸ்வரன் என்பது பிரத்யேகாத்மா. இவைகளெல்லாம் சரீரத்திலேயே இருக்கின்றன. பரிசுத்தமாகிய கண்ணாடியில் எல்லா வஸ்துக்களும் எப்படி காணப்படுகிறதோ அதுபோல சரீரத்தில் இடைகளை, பிங்களை, சுழுமுனை என்று மூன்று நாடிகளில் இருக்கின்றன. இம்மூன்று நாடிகளிலும் சுழுமுனை எனும் ஜீவன் நாடியில் நின்றிருப்பதனால் பெரிய விருட்சத்தின் மேல் இருப்பான். கீழே இருக்கப்பட்ட வஸ்துக்களை எல்லாம் எப்படி பார்க்கிறானோ அதுபோல் ஜீவனும் சுழுமுனையில் இருந்து சகலவித ஆசையில் பந்தப்பட்டிருப்பதனால் ஜனன மரணாதி துக்கங்களை அடைய வேண்டியதாய் இருக்கிறது. இருதயத்தில் தலைகீழாய் தொங்கிக் கொண்டிருக்கும் கமல மத்தியில் பரமேஸ்வரனான ஆத்மாவானவர் நிவசித்துக் கொண்டிருக்கிறார். அப்பரமேஸ்வரனாகிய ஆத்மஸ்வரூபத்தில் ஜீவஸ்வரூபியாகிய தான் எப்பொழுது போய் சேருகிறானோ அப்பொழுதே ஆனந்த சொரூபனாகிறான். தேகம் முதல் ஆண்ட பிண்ட பிரம்மாண்டங்களெல்லாம் அக்னியிலிருந்து உண்டாகிய பொறிகளைப் போல அந்த பரபிரம்மத்திலிருந்தே உண்டாயிற்றென்று அறிய வேண்டும். சரீரமே நான் என்று பிரம்மையடைந்து ஞானகாண்டத்தை அறியாமல் கர்மகாண்டத்தில் மூழ்கி கண்களுக்கு காணப்படும் காசி, கயா, பிரயாகா என்று சொல்லப்பட்ட தீர்த்தங்களுக்கெல்லாம் சென்று அந்த தீர்த்தங்களில் ஸ்நானம் செய்து முக்தி அடைவேன் என்று நினைக்கின்றான். அங்கு குடத்தை கொண்டு போய் புண்ணிய தீர்த்தங்களாகிய கங்கைகளில் எத்தனை முறை கழுவிய போதிலும் குடத்திலுள்ள கல் நாற்றம் போகாமல் இருப்பதால் சுக்கில சோக சம்பத்துகளினால் உண்டாகிய தேகத்திற்குள் அநேக ஜன்மங்களிலிருந்து தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் வாசனைகளில் என்னும் அழுக்குகளை எல்லாம் கழுவி போக்கடிக்காமல் சரீரத்தின் மேல் இருக்கும் தோலை காசி, கங்கை, கயா, பிரயாகா என்று சொல்லப்பட்ட தீர்த்தங்களில் எத்தனை முறை கழுவிய போதிலும் மோட்சம் எனும் வீட்டை அடைய மாட்டார்கள். அநேக ஜென்மங்களிலிருந்து ஸ்ரீ புருஷர்களை தொடர்ந்து கொண்டே வரும் ஆசைகளின் அழுக்குகளை எல்லாம் பிரம்ம ஞானம் என்னும் ஜலத்தினால் கழுவி போக்கடித்து ஹம்ச ஸ்வரூபர்களாய் இருப்பார்களே ஆயின் அதன் பிறகு ஜனன மரணங்கள் என்னும் பிரவாகத்திலிருந்து விடுபடுவார்கள். ஓம். தொடரும்.